வணக்கம், நான் உங்கள் மொழி பேசுகிறேன். இது science facts in tamil. சமீபத்தில் Keezhadi தொடர்பான ஒரு பிரச்சனையை நீங்கள் செய்தி சேனல்களில் பார்த்துருப்பீங்க. 2023 வருஷம் 980 பக்கங்களுக்கு மேலே இருக்கிற ஒரு ஆய்வறிக்கையை அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் மத்திய தொல்லியல் துறையில் வந்து சமர்ப்பிச்சார். 2 வருடங்கள் கழிச்சு, அதாவது 2025 இந்த வருஷம் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, அந்த ஆய்வறிக்கைகளில் சில மாற்றங்கள் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சில விஷயங்கள் வந்துட்டு மிஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க குறிப்பிட்டிருந்தாங்க. இதற்கு வந்துட்டு பதிலளிக்கிற விதமாக அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன சொல்லியிருந்தாருன்னா, தொல்லியல் துறை வந்து எப்படி ஒரு இடத்துல செய்யப்படுகிற தொல்லியல் ஆய்வுகளை டீட்டெயிலாக நம்ம வந்து ரெக்கார்ட் பண்ணணும், அதை எப்படி வந்துட்டு ஆய்வறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. அந்த வழிமுறைகள் அடிப்படையில் தான் என்னுடைய ஆய்வறிக்கையை நான் முழுமையாக உருவாக்கியிருக்கேன். அதனால அந்த ஆய்வறிக்கையில் எந்த மாற்றங்களையும் என்னால் செய்ய முடியாது. நீங்கள் ஏதாவது தகவல்கள் மிஸ் ஆகுது, இல்லை ஏதாவது இமேஜஸ் மிஸ் ஆகுது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, என்னென்ன தகவல் மிஸ் ஆகுது, என்னென்ன இமேஜஸ் வந்துட்டு உங்களுக்கு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா அதை வேண்டுமானால் நான் மீண்டும் தருகிறேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை வந்து அவர் கொடுத்திருந்தார். இதுவும் வந்து செய்தி சேனல்களிலேயே வெளியாகி இருந்துச்சு. ஏற்கனவே மத்திய தொல்லியல் துறை வந்து தென்னிந்திய வரலாறை சொல்லும் போது பயசரா வேலை செய்தோ அப்படின்ற மாதிரியான டவுட் பல வரலாற்றாளர்களுக்கு இருந்துச்சு. வட இந்திய வரலாற்றாளர்களை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அவங்களுக்கு தென்னிந்திய வரலாறை சொல்லும் போது அது வந்துட்டு ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. அவங்க வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணியிருக்காங்க வட இந்திய வரலாறுக்கு அப்படின்னு. அதற்கு எதிராக தென்னிந்தியாவில் கிடைக்கப்படுகிற ஆதாரங்கள் எல்லாமே இருந்ததுனால அவங்க வந்து தென்னிந்திய வரலாற்று தகவல்களை பெரிய அளவில் வெளியே தெரியக்கூடாது அப்படின்னு சப்ரஸ் பண்ணுற முயற்சியை பண்ணுறதை நம்ம கண்கூடாக பார்க்க முடியுது. அதே மாதிரியான விஷயத்தை தொல்லியல் துறையும் பண்ணுமோ அப்படின்ற டவுட் வந்துட்டு இன்னைக்கு பலரால பேசு பொருளாக மாறி இருக்கு. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய தொல்லியல் துறையுடைய செயல்பாடு அப்படிங்கிறது நீண்ட நாட்களாகவே ஒரு மாதிரி பாரபட்சமாக இருக்கிற மாதிரியே தான் இருந்துச்சு. உதாரணத்துக்கு adhichanallur ஆய்வை நம்ம எடுத்துக்கலாம். 2005 வருஷம் ஆதிச்சநல்லூரில் செய்யப்பட்ட ஆய்வுகள் தொடர்பான ஆய்வறிக்கையை மத்திய தொல்லியல் துறை 14 வருஷங்களாக வெளியிடவே இல்லை. இது தொடர்பாக 2019 வருஷம் ஹைகோர்ட்ல வந்துட்டு ஒருத்தர் வழக்கு தொடுக்கிறார். அதாவது ஆதிச்சநல்லூர்ல செய்யப்பட்ட ஆய்வுகளை வந்துட்டு 14 வருஷமா எதுவுமே வந்து வெளியிடல, அந்த தகவல் எல்லாத்தையும் வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டார். இந்த கேஸை விசாரிச்ச நீதிமன்றம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இமிடியேட்டா ஆய்வறிக்கையை வெளியிடணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த வழக்கு நடந்ததுக்கு அப்புறமா தான் ஆதிச்சநல்லூர்ல கிடைத்த ஆதாரங்களை எடுத்து கார்பன் டேட்டிங் டெஸ்டிங்கே வந்து அனுப்பி வச்சாங்க. சரி, இந்த மாதிரி கார்பன் டேட்டிங் அனுப்பி வச்சு இந்த ரிசல்ட்லாம் வந்ததுக்கு அப்புறமா ஆய்வறிக்கை இமிடியேட்டா வெளியிடணும்னு சொல்லியிருந்தாங்களா? ஸோ இமிடியேட்டா வெளியிடலை, அதை கொஞ்சம் லேட்டாக தான் வெளியிட்டாங்க. அப்படி வெளியிட்ட இந்த ஆய்வறிக்கையை நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, அது முழுக்க முழுக்க ஏதோ வெளியிடணும்னு சொல்லிட்டாங்களே அதுக்காக நம்ம வெளியிடுவோம் அப்படின்னு வெளியிட்ட மாதிரி தான் வெளியிட்டிருந்தாங்க. அதில் அப்படி என்ன பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆய்வறிக்கையில பக்க எண்ணே போடாம வெளியிட்டு இருந்தாங்க. இப்படி ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்ட வரலாற்றாளர்களால இந்த குறிப்பிட்ட அந்த ஆய்வறிக்கையில இருக்கிற தகவலை எப்படி ரெஃபரன்ஸாக கொடுத்து அதுல இருக்கிற தகவலை வெளியில சொல்ல முடியும்? ஸோ வெளி உலகுக்கு நம்மளால பக்க எண்களே இல்லாம இந்த ஆய்வறிக்கையில் என்னென்ன தகவல் இருக்கு அப்படிங்கிறத சொல்லவே முடியாத மாதிரி, அதால எந்த பிரயோஜனமுமே இல்லாத மாதிரியான ஒரு ஆய்வறிக்கையை தான் மத்திய தொல்லியல் துறை வந்து வெளியிட்டிருந்தாங்க. உங்களுக்கு டவுட் இருந்தா நீங்க இன்னைக்கு கூட பாருங்க, வீடியோ கீழே கூட நான் லிங்க் கொடுக்குறேன், அதில் போய் பாருங்க. அதுல பக்க எண்களே போடாம ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. ஹைகோர்ட்டோட ஆர்டருக்கு அப்புறமா அங்க கிடைத்த அந்த மாதிரிகளை கார்பன் டெஸ்டிங் பண்றதற்காக அமெரிக்காவுக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த கார்பன் டெஸ்டிங்ல வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட முக்கியமான தகவல் வந்து கிடைச்சிச்சு. இந்த adhichanallur பகுதியானது கிமு 905 காலகட்டத்தை சேர்ந்தது அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துச்சு. இவ்வளவு முக்கியமான ஒரு ஆய்வைத்தான் இவங்க வந்துட்டு இவ்வளோ நாளா கிடப்புல போட்டு வச்சிருந்தாங்க. ஆதிச்சநல்லூர்ல செய்யப்பட்ட ஆய்வுகள் வழியாக adhichanallur மிக மிக முக்கியமான ஒரு இடமாக பார்க்க முடிஞ்சிச்சு. உதாரணத்துக்கு இந்த குறிப்பிட்ட பகுதியில கிமு 905 காலகட்டத்திலேயே ஃபார்மிங் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்ற தகவல் வந்து தெரிய வந்துச்சு. இங்கு செய்யப்பட்ட ஆய்வுகள் என்ன மாதிரி செய்யப்பட்டது, அங்க என்ன மாதிரியான விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க, அதை பத்தி டீட்டெயிலா இந்த ஆய்வறிக்கையில வந்துட்டு பெருசா எக்ஸ்பிளைன் பண்ணல. அவங்க வந்து ரேண்டமா டேட்டாஸ் எடுத்து உள்ள போட்டு காப்பி பேஸ்ட் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. இந்த குறிப்பிட்ட பகுதியில் இரண்டு விதமான பரியல் சிஸ்டம் இருக்கிறத வந்து கண்டுபிடிச்சாங்க. ஒன்னு வந்து பிரைமரி பரியல் சிஸ்டம் அப்படி சொல்லப்படுற இறந்தவங்களை முழுமையாக பானையில போட்டு புதைக்கிற அந்த வழக்கம் இருந்துச்சு. இரண்டாவது செகண்டரி பரியல் சிஸ்டம் அப்படி சொல்லப்படுற இறந்தவங்களுடைய உடலை எரித்து அதுல இருக்கிற ஏதாவது ஒரு எலும்பை வந்து குட்டியோண்டு பானையில போட்டு அதை வந்து புதைக்கிற ஒரு வழக்கமும் இருந்துச்சு அப்படின்னு வந்துட்டு இவங்க இந்த ஆய்வறிக்கையில மென்ஷன் பண்றாங்க. பிரைமரி பரியல் சிஸ்டமும் செகண்டரி பரியல் சிஸ்டமும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் இருந்த மாதிரி அதுலயும் செகண்டரி பரியல் சிஸ்டம் தான் இந்த பகுதியில அதிக அளவுல செய்யப்பட்டதாக இவங்க இந்த ஆய்வறிக்கையில குறிப்பிட முயற்சி பண்ணியிருந்தாங்க. அதுக்காக சங்க இலக்கியத்துல இருக்கிற ரெஃபரன்ஸ் எல்லாம் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. உதாரணத்துக்கு புதைப்பு முறை பத்தி இதுல சங்க இலக்கிய ரெஃபரன்ஸ் கொடுக்கும்போது அது என்ன பாட்டு, அதுல என்ன வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. ஆனா எரித்து புதைக்கப்படுகிற இந்த வழக்கம் இங்க இருந்துச்சுன்னு சொன்னாங்க இல்லையா, அதுக்கு சங்க இலக்கியத்துல ரெஃபரன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பாடல் அப்படிங்கிறத பத்தி மட்டும்தான் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த பாட்டில் என்ன விஷயம் சொல்லுது, அந்த பாட்டு எந்த காலகட்டத்தை சேர்ந்தது, அது இவங்க சொல்ற இன்னைக்கு கண்டுபிடிச்ச இந்த ஆய்வோட எந்த அளவுக்கு நெருக்கமானதா இருக்கு அப்படிங்கிறத பத்தியெல்லாம் டீட்டெயிலாக பேசவே இல்லை. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த பாடலுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சங்க இலக்கிய பாடல்கள்ல கிரிமேஷன் பண்ணதற்கான ஆதாரம் இருக்கு அப்படின்னு இவங்க குறிப்பிட்டிருந்தாங்க இல்லையா, அதுக்கு நிறைய பாடல்கள் கொடுத்ததுல புறநானூர்ல இருக்கிற 244வது பாடல்ல அவங்க ஆதாரமா கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த குறிப்பிட்ட பாடல்ல இருக்கிறதே 2.5 வரி தான். அந்த 2.5 வரியில எரித்தது தொடர்பான எந்த தகவலுமே கிடையாது. அதுல என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ஒருத்தர் வந்துட்டு இறந்திருக்கிறாரு, இறந்து போனவரை பார்க்கறதுக்காக வந்துட்டு வளையல் அணியாம டான்ஸ் ஆடுற பெண்கள் போனாங்க அப்படின்ற ஒரு தகவல் மட்டும்தான் அங்க மென்ஷன் ஆகுது. ஸோ அதுல வேற எந்த டீட்டெயிலுமே இல்லை. இதுக்கு விளக்கம் கொடுத்தவங்க, ஒரு வள்ளல் இறந்து விட்டார், அந்த வள்ளலை பார்ப்பதற்காக வந்துட்டு நடனமாடும் பெண்கள் வளையல் அணியாமல் சென்றார்கள் அப்படின்னு மட்டும்தான் அதுல மென்ஷன் பண்ணியிருக்கு. இந்த குறிப்பிட்ட பாடல் எப்படி வந்து எரித்ததற்கு ஆதாரம் அப்படின்னு இவங்க கொடுத்தாங்க. அடுத்ததா புறநானூர்ல இருக்கிற 246வது பாடலை வந்துட்டு இவங்க ஆதாரமா கொடுத்திருந்தாங்க. இந்த குறிப்பிட்ட பாடல்ல பூதபாண்டியன் அப்படின்ற ஒரு மன்னன் வந்துட்டு இறந்து போன தகவலை வந்து மென்ஷன் பண்ணுது. மன்னன் வந்து இறந்ததுக்கு அப்புறமா அவனுடைய உடலை எரிப்பதற்காக வந்துட்டு அங்க வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்படி எரிக்க போற அந்த டயத்துல வந்து அவனுடைய மனைவி என்ன செய்யறானா, நானும் என்னுடைய கணவனோடு வந்துட்டு இந்த தீயில விழுந்து சாக போறேன் அப்படின்னு சொல்றா. அதாவது உடன்கட்டை ஏறுவதற்கான வேலையை வந்து அவ பாக்குறதுக்கு தயாராகிறா. உடனே சுத்தி இருந்த மக்கள்லாம் அப்படிலாம் பண்ணாதம்மா, உடன்கட்டை எல்லாம் ஏற போகாதம்மா அப்படின்னு தடுக்கிறாங்க. உடனே இந்த பெண் என்ன சொல்றான்னா, இந்த நெருப்புல போய் விழுகிறது வந்து தாமரை வந்து நீர்ல இருக்கிற மாதிரி தான், எனக்கு வந்து இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சதி அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இந்த விஷயத்தை பண்றதுக்கு அந்த பெண் தயாராகிறாங்க. சோ இவங்க வந்து ஒரு சதி தொடர்பான தகவலை இந்த பாடல் பதிவு செய்யுது. ரோமிலா தாப்பர் மாதிரியான வரலாற்றாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குப்தர்களுடைய காலத்திற்கு பிறகுதான், அதாவது கிபி 510க்கு பிறகுதான் இந்தியாவில் சதி அப்படின்ற சிஸ்டம் வந்து ஃபாலோ செய்யப்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோ இங்க ஒரு பெண் வந்துட்டு எரிகிற உடலில் மீது விழுந்து நானும் சாக போறேன் அப்படின்னு சொல்ற மாதிரியான விஷயம் தமிழர்களுக்கு வந்துட்டு ரொம்ப புதுமையா இருந்துச்சு. அதனாலதான் என்ன செஞ்சாங்க, சான்றோர்கள் ஆன்றோர்கள் அந்த அம்மா சொல்லுவாங்க, இந்த சான்றோர்கள் ஆன்றோர்கள் எல்லாமே ஏன் நீ நெருப்புல விழுகிற விழுகாத அப்படின்னு சொல்லி தடுக்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்து அங்க பதிவாயிருக்கு. இது வந்து இங்க ரொம்ப கேஷுவலான ஒரு விஷயமா இருந்துச்சு அப்படின்னா, இந்த பெண் நெருப்புல விழுக போறேன் அப்படின்னு சொல்லும் போது சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு கண்டிப்பா என்ன செஞ்சிருக்க மாட்டாங்கன்னா தடுத்திருக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து தமிழர்களுக்கு புதுமையா இருந்ததுனால அவங்க வந்து தடுக்கிற வேலையை பார்த்தாங்க அப்படிங்கிறத இந்த குறிப்பிட்ட சம்பவத்துல இருந்து நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. இந்த குறிப்பிட்ட சம்பவமானது கிமு காலத்தில் நடந்தது கிடையாது. இது கிபி 4ஆம் நூற்றாண்டை ஒட்டி அல்லது அதுக்கு பிறகுதான் நடந்திருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்ததான் புறநானூர்ல இருக்கிற 363வது பாடலை வந்துட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இங்க கிரிமேஷன் நடந்ததுக்கு ஆதாரம் இருக்கு அப்படின்னு. இந்த பாடலை பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மன்னனுக்கு ஒருத்தர் வந்து அட்வைஸ் பண்றாரு. என்ன சொல்றாருன்னா, பழங்காலத்துல தன்னுடைய எல்லையை யாருக்கும் கொடுக்காம இருக்கிற பல மன்னர்கள் இருந்தாங்க, அவங்க எல்லாரும் சுடுபிணக்காடு போனாங்க அப்படின்னு அந்த பாட்டுல மென்ஷன் பண்ணிருக்கு. இந்த குறிப்பிட்ட பாடலானது பிற்காலத்தில் சேர்ந்த ஒரு பாடலாக இருப்பதற்கான ஆதாரம் இந்த பாடல்லே இருக்கு. அது என்ன அப்படின்னா, இறந்து போன அந்த நபர்களுக்கு வந்துட்டு சில சடங்குகள் இறந்து போன இடங்கள்ல வந்து செய்யப்படுது. அதை பத்தி அங்க மென்ஷன் பண்றாங்க. அதுல அந்த சடங்கை வந்து அந்த எரிக்கிற வேலையை பார்க்கிறவர் இருக்கார் இல்லையா, அவர் என்ன செய்யறாருன்னா, உப்பு இல்லாத ஒரு உணவை வந்துட்டு இறந்தவங்களுக்கு வந்து கொடுக்கிற ஒரு வேலையை வந்து செய்யறதாக அங்க குறிப்பிடுது. இறந்தவர்களுக்கு அந்த ஈமை காரியத்தை செய்கிற அந்த நபரை இங்க குறிப்பிடும் போது இழிபிறப்பினோன் அப்படின்னு வந்து இந்த பாடல்ல மென்ஷன் பண்றாங்க. சோ நமக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும், தமிழர்கள்கிட்ட தொழில் அடிப்படையில் வந்துட்டு உயர்வு தாழ்வு கற்பிக்கிற வேலை அப்படிங்கிறது சங்க காலத்துல கிடையாது. இதற்கு ஸ்ட்ராங்கான எவிடன்ஸ் என்ன அப்படின்னா திருக்குறளே இருக்கு. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு திருவள்ளுவர் வந்து அவருடைய திருக்குறளை அழகா பதிவு பண்ணியிருக்கார். ஒருத்தனுடைய தொழில் அடிப்படையில உயர்வு தாழ்வு அப்படிங்கிறது கிடையாது. ஆனா இந்த புறநானூறு பாடலை பார்த்தோம்னா அதுல அவர் செய்யற தொழிலை வச்சு அவரை இழிவானவர் அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணதை பார்க்க முடியுது. இந்த குறிப்பிட்ட புறநானூற்று பாடலும் மிகவும் பிற்காலத்தவே தான் அப்படிங்கிறது இந்த பாடலில் இருக்கிற வரிகளை வச்சு நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அடுத்ததா இரண்டு விதமான பரியல் சிஸ்டம் இங்க இருக்குது அப்படிங்கறத கண்டுபிடிச்சாங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அதுல இந்த செகண்டரி பரியல் சிஸ்டத்துடைய காலத்தை கணக்கிடுவதற்காக OSL/TL அப்படின்ற ஒரு மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணாங்க. OSL/TL அப்படின்னா என்னன்னா optical stimulated luminescence and thermoluminescence அப்படின்ற ஒரு மெத்தடை வந்து இங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஸோ அந்த பானையை தான் இங்க என்ன செஞ்சிருந்தாங்க அப்படின்னா அதோடைய காலம் என்ன அப்படின்னு கணிக்கிறதுக்காக இந்த டெஸ்ட் வழியாக ஆய்வு பண்ணியிருந்தாங்க. அப்படி அவங்க ஆய்வு பண்ணும்போது அவங்களுக்கு சில தகவல்கள் கிடைச்சிச்சு. அதாவது சில கால கணக்கீடு கிடைச்சிச்சு. இந்த கால கணக்கீடு வந்துட்டு ஒரு அன்கலிபிரேட்டட் கால கணக்கீடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஜென்ரலாக என்ன சொல்கிறாங்கன்னா இந்த OSL மெத்தடில் நம்ம கேலிபிரேட் செய்யப்பட வேண்டியதில்லை, நேரடியாகவே நமக்கு வந்து டேட்டா கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடைச்ச இந்த டேட்டாவானது மிகப்பெரிய எரரோட வந்து கிடைச்சிருந்துச்சு. இதில் என்னென்ன மாதிரியான காலம் கிடைச்சிருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிமு 1050 இருந்துட்டு 30 AD, அதாவது கிபி 30 வரைக்குமான காலத்தை வந்துட்டு அங்கே வந்து அவங்களுக்கு கிடைச்சிருந்துச்சு. எரர்லாம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் 10 20லாம் இருக்காது, 500 600 வருஷம்னு இருக்கும். அதாவது எரர் வந்துட்டு நீங்கள் இங்கிருந்து ஒரு 500 வருஷம் பின்னாடி போய்க்கலாம், இல்லைன்னா ஒரு 500 வருஷம் முன்னாடி வந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த கால கணக்கீடு வந்து இருந்துச்சு. ஏன்னா 500 வருஷத்தில் எவ்வளோ மாற்றங்கள் இருந்திருக்கும். ஒரு குறிப்பிட்ட சாம்ராஜ்யமே இல்லாமல் போயிருக்கும், ஒரு குறிப்பிட்ட மக்களே இல்லாமல் போயிருப்பாங்க, ஒரு குறிப்பிட்ட கலாச்சாரமே இல்லாமல் போயிருக்கும். இவ்வளோ வேரியேஷனில் வந்துட்டு இஷ்டத்துக்கு நம்ம கொடுத்தோம்னா இது எப்படி ஒரு எக்ஸாக்டான வேல்யூ கன்சிடர் பண்ண முடியும்? ஸோ இந்த காலக்கணக்கீடை வந்து பல பேர் பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. என்னங்க இவ்வளோ பயங்கரமான எரரோட இருக்கிற ஒரு காலக்கணக்கீடை வந்து நீங்கள் இதில் கொடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னு. ஸோ இந்த பயங்கரமான வேரியேஷனோட இருக்கிற இந்த காலக்கணக்கீடு ஒரு சரியான அக்யூரேட்டான வேல்யூ அப்படின்னு கன்சிடர் பண்ணவே முடியாது, இது தவறானதான். இந்த டேட்டாவை வச்சுக்கிட்டு என்ன செய்ய முயற்சி பண்ணதா தெரியுது அப்படின்னா, இந்த பிரைமரி பரியல் சிஸ்டம் நடந்துச்சு இல்லையா, அந்த காலமும் செகண்டரி பரியல் சிஸ்டம் நடந்துச்சு இல்லையா, இந்த காலமும் கிட்டத்தட்ட ஒரே காலத்துல தான் நடந்துச்சு அப்படின்னு நரேட் பண்றதற்கான ஒரு முயற்சி பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா அந்த ரிப்போர்ட் வந்து அந்த நரேஷனுக்கு எதிரான டீட்டெயிலை உள்ள வச்சிருந்துச்சு. பொதுவாக ஒரு இடத்துல தொல்லியல் ஆய்வு செய்யும் போது எந்த அளவுக்கு நம்ம ஆழமா போறோமோ அந்த அளவுக்கு பழமையான காலத்தை சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு தொல்லியல் ஆய்வாளர்கள் வந்து அதை சொல்லுவாங்க. தொல்லியல் ஆய்வு இங்கே செய்யும் போது இவங்க ஒரு குறிப்பிட்ட ஆழம் வரைக்கும் தான் தோண்டினாங்க. அந்த ஆழங்களை வந்துட்டு அவங்க லேயரா பிரிக்கிறாங்க. கீழே இருக்கிறத வந்து ஏர்லி ஃபேஸ் அப்படின்னும், அதுக்கப்புறமா மிடில் ஃபேஸ் அப்படின்னும், அதுக்கு மேலே இருக்கிறத வந்துட்டு லேட் ஃபேஸ் அப்படின்னு பிரிக்கிறாங்க. இந்த லேட் ஃபேஸ் அப்படிங்கிறது ரொம்ப லேட்டஸ்டான உள்ளது. மிடில் ஃபேஸ்ங்கிறது கொஞ்சம் பழமையானது. ஏர்லி ஃபேஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பழமையானது. அந்த இடத்துல தோணுனதுலேயே அதுதான் பழமையானது அப்படின்னு அர்த்தம். அந்த ஏர்லி ஃபேஸ் இருக்கிற அந்த ஆழம் முழுவதுமே ஒரே மாதிரியான பானை மட்டும்தான் கிடைச்சிச்சு. அதாவது ரெட் கலர்ல இருக்கிற பானைகள் தான் உங்களுக்கு கிடைச்சிச்சு. அந்த ரெட் கலர் பானையில முழுமையாக உடலை போட்டு புதைக்கும் அந்த பிரைமரி பரியல் மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட ஆழமான பகுதியில் கிடைச்சிச்சு. அதுக்கப்புறமா இந்த மிடில் ஃபேஸ்ல தான் இவங்களுக்கு வந்து எரித்து புரைக்கும் அந்த செகண்டரி பரியல் சிஸ்டம் வந்து கிடைச்சிச்சு. லேட் ஃபேஸ்ல வந்துட்டு ஃபுல்லாவே வந்து அவங்களுக்கு செகண்டரி பரியல் மட்டுமே பண்ணியிருந்தாங்க அப்படிங்கறத வந்து இந்த ஆய்வு வழியாக நமக்கு தெரிய வந்துச்சு. இதை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிந்து சமவெளியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்க தொடக்க காலத்துல பிரைமரி பரியல் சிஸ்டம் மட்டும் தான் ஃபாலோ செய்யப்பட்டுச்சு. அதாவது இறந்தவங்களுடைய முழு உடலையும் பானையில போட்டு புதைக்கிற இந்த மெத்தட் மட்டும் தான் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. ஆரியர்களுடைய வருகைக்கு அப்புறமா தான் இந்த செகண்டரி பரியல் சிஸ்டத்தையே வந்து இந்த பகுதிகளை பார்க்க முடிஞ்சிச்சு. அதனால தான் என்ன செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா ஆய்வாளர்கள் ஆரியர்களின் வருகைக்கு அப்புறமா தான் சிந்து சமவெளி பகுதியில் வந்து செகண்டரி பரியல் சிஸ்டம் வந்திருக்கு, அதனால இது ஆரியர்கள் தான் கொண்டு வந்திருப்பாங்க அப்படின்னு வந்து முடிவெடுத்தாங்க. இதே மாதிரியான ஒரு பேட்டர்னை தான் நாம இங்க ஆதிச்சநல்லூர்லயும் பார்க்க முடியுது. ஸோ தொடக்க காலத்துல ஏர்லி ஃபேஸ்ல முழு உடலையும் புதைக்கும் இந்த வழக்கம் தான் இருந்திருக்கு. அதுக்கப்புறமா எரித்து புதைக்கிற வழக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இங்கேயும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆதிச்சநல்லூர்ல கிடைச்ச பொருட்கள்ல கார்பன் டேட்டிங் செய்யும் போது, குறிப்பாக அர்ன் நம்பர் 105 கிடைச்ச பொருட்களை கார்பன் டேட்டிங் செய்யும் போது அதுதான் அதிகமான ஒரு டேட்டிங் வந்து ஈல்ட் பண்ணுச்சு. அதாவது கிமு 905 அப்படின்ற ஒரு காலத்தை வந்து அது டேட் பண்ணுச்சு. ஆவரேஜா என்ன செஞ்சாங்கன்னா கிமு 850 அப்படின்னு வந்து கார்பன் டேட்டிங் ரிசல்ட்டை வச்சு சொன்னாங்க. இந்த ஆய்வறிக்கையுடைய தொடக்கத்துல அர்ன் நம்பர் 105 அப்படின்ற பானையானது பிரைமரி பரியல் செய்யப்பட்ட எலும்புக்கு மேலாக வைக்கப்பட்டிருந்தது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருந்தாங்க. அதே போல இந்த குறிப்பிட்ட பானையானது சிவப்பு நிறத்தில் இருந்த பானைகளுடைய பட்டியலில் வந்துட்டு குறிப்பிடப்பட்டிருந்துச்சு. இந்த பிரைமரி பரியல்ல கிடைச்ச இந்த குறிப்பிட்ட பானையை பானைகளுக்கான அட்டவணையில செகண்டரி பரியலுக்கு பயன்படுத்தப்பட்ட கருப்பு சிவப்பு நிற பானை அப்படின்னு மாத்திருந்தாங்க. அதே போல இந்த பானையுடைய புகைப்படத்தையும் அந்த கேட்லாக் லிஸ்ட்ல அவங்க ஆட் பண்ணவே இல்லை. அர்ன் நம்பர் 105 வந்துட்டு உண்மையிலேயே பிரைமரி பரியல்ல இருந்து கிடைச்ச நெல்மணிகள் கொண்ட ஒரு பானை. ஆனா இதை செகண்டரி பரியல் அப்படின்னு சொல்லிட்டு வம்படியாக இதில் மாத்தி இருந்தாங்க. அடுத்து இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஆதிச்சநல்லூர்ல செய்யப்பட்ட இந்த ஆய்வுகள் தொடர்பான எல்லா தகவல்களையுமே இந்த ரிப்போர்ட்ல இவங்க சேர்க்கல அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆதாரம் இருக்கு. பிப்ரவரி 17 2005 வருஷம் ஹிந்து பத்திரிகையில ஒரு செய்தி வெளியாயிருந்துச்சு. அது ஆதிச்சநல்லூர்ல பிரைமரி பரியல் செய்யப்பட்ட ஒரு பானையில தமிழ் பிராமி எழுத்து இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டதாக அந்த நியூஸ் வெளியாயிருந்துச்சு. அந்த ஆதிச்சநல்லூருடைய டைரக்டர் ஆஃப் எக்ஸ்கவேஷன் இருந்த சத்தியமூர்த்தி அவர்களும் கல்வெட்டு நிபுணரான MD Sampath அவர்களும் இந்த குறிப்பிட்ட பிராமி எழுத்தானது கிமு 500 காலகட்டத்தை சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க சொன்னாங்க. அதுலயும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொன்னாங்க.
இது பிராமி எழுத்துடைய தொடக்க காலத்தின் வடிவம் அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தாங்க. பிராமி எழுத்துக்களை முத முதல்ல அசோக மன்னன் தான் அதிக அளவில் பயன்படுத்தி கல்வெட்டுகள் எல்லாத்தையுமே எழுதியிருந்தான். ஆனா இவங்களுடைய இந்த கண்டுபிடிப்பு என்ன சொன்னுச்சு அப்படின்னா, பிராமி எழுத்தை அசோக மன்னன் பயன்படுத்துவதற்கு முன்பாகவே தமிழகத்தில் அந்த எழுத்து வந்து இங்கே உருவாயிருச்சு அப்படிங்கறதான் இவங்க கண்டுபிடிச்ச விஷயம். பொதுவாக ஒரு எழுத்து வடிவத்தை பயன்படுத்தும் போது எடுத்த எடுப்புலே அது ஒரு முழுமையான வடிவத்தில் இருக்காது. மெது மெதுவாக தான் அது வெவ்வேறு காலகட்டத்தில் ஒரு முழுமையான வளர்ச்சிக்கு வந்துட்டு வரும். அப்படி ஒரு முழுமையான வளர்ச்சி அடையும் போது தான் அந்த எழுத்துக்களை அசோக மன்னன் வந்து பயன்படுத்தியிருக்காரு. அதற்கு முன்பாக அந்த மொழி எழுத ஆரம்பிச்ச அந்த தொடக்க காலம் இருக்குல்ல, இது தொடர்பான எந்த ஆதாரங்களும் வட இந்தியாவில் கிடைக்கல. ஆனா தென்னிந்தியாவில் இது தொடர்பான ஆதாரம் நமக்கு இங்க கிடைச்சிருந்துச்சு. ஸோ இந்த எழுத்துக்களை வாசிச்சவங்க இதுல என்ன எழுதியிருக்கிறதா சொன்னாங்க அப்படின்னா, கரியரவநாடு அப்படின்னு அதுல எழுதியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதற்கு வந்துட்டு பல்வேறு விதமான விளக்கங்கள் எல்லாம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இதை நாம நிறுத்தி வாசிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நமக்கு அதில் தெரியும். அதாவது கரி அருவநாடு அப்படின்னு அங்கே எழுதியிருக்கு. இந்த அருவநாடு அப்படின்றது சங்க இலக்கியத்தில் நமக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. தொல்காப்பியத்துல செந்தமிழ் பேசுகிற 12 நாடுகள் அப்படின்னு சொல்லி அதுல குறிப்பிட்டிருக்கு. இந்த 12 நாடு என்ன அப்படின்றத கிபி 11ஆம் நூற்றாண்டுல வந்துட்டு தொல்காப்பியத்துக்கு உரை எழுதின இளம்பூரணார் அதுல இந்த அருவாநாடு அப்படின்ற ஒரு நாடை வந்துட்டு அவர் குறிப்பிடுறாரு. Pallavar varalaaru அப்படின்ற ஒரு வரலாற்று நூலை எழுதின ராஜமாணிக்கனார் அவருடைய புத்தகத்துல இந்த அருவாநாடு அப்படிங்கிறது எந்த இடம் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்றாரு. அது தொண்டை மண்டலம் அப்படின்னு வந்து அவருடைய அந்த நூல்ல வந்து அவர் குறிப்பிடுறாரு. ரஃபா திருப்பதியிலிருந்து வேலூருக்கு இடைப்பட்ட இந்த பகுதி தான் தொண்டை மண்டலம் அப்படின்னு வந்து அவர் குறிப்பிடுறாரு. சரி, இந்த அருவா நாடு அரவா நாடு அப்படின்னா அதுக்கு பல்வேறு விளக்கங்கள்லாம் நம்ம கொடுத்து இப்படிலாம் டிஸ்கஸ் பண்றது எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கு. ஆனால் இந்த மாதிரியான டிஸ்கஷனோ இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையோ நீங்கள் இந்த adhichanallur ரிப்போர்ட்டில் பார்க்க முடியாது. ஏன் தெரியுமா? இந்த ரிப்போர்ட்டில் இந்த குறிப்பிட்ட பானை தொடர்பான எந்த தகவலுமே இல்லை. கிராஃபிட்டி மார்க்ஸ் தான் இங்கே கிடச்சிச்சு, அதாவது சித்திர எழுத்து வடிவங்கள் தான் இங்கே கிடச்சிச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் வம்படி அசோகனுடைய மா அப்படின்ற எழுத்து வடிவம் இந்த பகுதியில் கிடைச்ச கிராஃபிட்டி மார்க்கில் கிடைச்சிச்சு அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது அசோகனுடைய காலத்துக்கு முன்னாடியே இங்கே பிராமி எழுத்துக்கள் இருந்துச்சுன்னு சொன்ன தகவல் வரல. ஆனால் அசோகனுக்குரியது மாதிரி இங்கே இருந்துச்சு அப்படின்னு ரிவர்ஸில் உள்ள தகவல் மட்டும் இங்கே வந்துருச்சு. இதுல என்ன தெரிய வருதுன்னா, தெற்கிருந்து நீங்கள் உங்களுடைய வரலாறு எங்ககிட்ட கொண்டு வராதீங்க, வடக்குல இருந்து நாங்கள் உங்களுக்கு ஒரு வரலாறு சொல்கிறோம், அதை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்கிற மாதிரி தான் அந்த ரிப்போர்ட்டில் அவங்க மென்ஷன் பண்ணியிருந்தது எனக்கு தோணுச்சு. வட இந்திய ஊடகங்கள் தென்னிந்தியாவை சேர்ந்த ஆய்வாளர்கள் ஒரு வரலாறை வந்து நெரேட் பண்ண முயற்சி பண்றாங்க அப்படின்னு காட்டுக்கத்தா கத்திட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆரியன் இன்வேஷன்ங்கிறது நடக்கவே இல்லை, அது பொய் அப்படின்னு சொல்லி பயங்கரமா வந்து நியூஸ் எல்லாம் போட்டு ஆரிய படையெடுப்பு நடக்கவே இல்லை அப்படின்னு ஒரு ஆய்வு கட்டுரையை தூக்கிட்டு வந்தாங்க. ஆக்சுவலா அந்த ஆய்வு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரியன் இன்வேஷன் நடக்கல, அதாவது ஆரியர்கள் படையெடுத்து இங்க வரல, ஆனா ஆரியர்கள் இடம்பெயர்ந்து வந்தார்கள், அதாவது ஆரியன் மைக்ரேஷன் நடந்ததற்கான ஆதாரம் இருக்கு அப்படின்னு அந்த ஆய்வு வெளியாயிருந்துச்சு. ஸோ ஆரியர்கள் எப்படியோ வெளியில இருந்து தான் இங்க வந்தாங்க அப்படிங்கிறது தான் அந்த ஆய்வு.
ஆனால் அந்த தகவலை பற்றி எதுவுமே பேசாமல் அப்படி ஒரு சம்பவமே நடக்காத மாதிரி ஊடகங்கள் வந்து பேசிச்சு. ஆனால் தென்னிந்தியாவை நம்ம பொறுத்த வரைக்கும் நாம் ஆதாரங்களுடைய அடிப்படையில் தான் என்ன செய்யறோம்னா வரலாற்றை வந்து கட்டமைச்சிட்டு இருக்கோம். அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் கட்டமைக்கிற இந்த வரலாறே அவங்களுக்கு நரேஷன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்போது உண்மையிலேயே வந்துட்டு யாரு ஒரு நரேஷன் செட் பண்ண முயற்சி பண்ணுறா அப்படிங்கிறத நீங்களே யோசிச்சு பாருங்க. ஸோ Adhichanallur ரிப்போர்ட்ல இந்த மாதிரியான வெவ்வேறு விதமான வேலைகளை இவங்க பார்த்து வச்சிருந்ததுனால தான் Keezhadi யிலையும் இதே மாதிரி ஏதாவது ஒரு வேலையை பார்க்க போறாங்களோ அப்படின்ற வந்து ஒரு எண்ணம் வந்து எனக்கு தோணுச்சு. எனக்கு மட்டும் இல்லை, தமிழகத்தில் இருக்கிற பல பேருக்கு இந்த எண்ணம் தான் இருக்கு. Adhichanallur இல் தமிழ் பிராமி எழுத்துக்கள் தான் வந்து அசோகருடைய பிராமிக்கு முன்னாடியே எழுதப்பட்டதற்கான ஆதாரம் கிடைச்சிச்சு அப்படின்ற இந்த தகவலை அவங்க வந்து சொல்லவே இல்லை அந்த ரிப்போர்ட்ல. ஆனால் Keezhadi யில் அந்த மாதிரிலாம் நடக்கல. Keezhadi யில் வந்துட்டு தமிழக தொல்லியல் துறை என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா முன்னமே வந்து ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டாங்க. அதுல வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா கிமு 600 காலகட்டத்திலேயே இந்த பகுதியில் தமிழ் எழுத்துக்களான பிராமி எழுத்துக்கள் வந்து பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்ற அந்த தகவலை வெளியிட்டாங்க. ஸோ அதனால அந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் இப்போ இந்த Keezhadi யில் நடத்த முடியாது அப்படின்னு நினைக்கிறேன். Adhichanallur ல தான் நம்ம எல்லாரும் தூங்கிட்டோம், Keezhadi யிலையாவது நம்ம கொஞ்சம் விழிப்போட இருப்போம். இதுல இருந்து உங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, கண்ணால் பார்ப்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். வேறு ஒரு சுவாரஸ்யமான வீடியோ மறுபடியும் சந்திக்கிறேன். பை.